அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் போறோம். அது என்ன கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல திருப்புவனம், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல திருப்புவனம்ன்ற ஊர்ல மடப்புரம் கோயில்.
மடப்புரம்.
மடப்புரம் காளி கோயிலா அங்கே. அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, அதனால ரொம்ப விசேஷமா இருக்கும். எப்படி 10:30 to 12 Rahu காலத்துல தான் எல்லா விசேஷமும் நடக்கும். அதனால 12 to 1 தான் அங்கேயும் கோயில் திறந்துருக்குமா. அதனால வந்து சாதனாவுக்கு வந்து நேற்று ராக்காய் கோயிலுக்கு போகிறதுக்கு மலை ஏறினோமா, அதனால அது டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சாதனா வரலன்ட்டாங்க. அதனால நாங்கள் ரஞ்சித்து, நிவாஸ் தம்பி, தங்கச்சி இவங்க மட்டும் போகிறோம்.
பிரியங்கா, நிவாஸ்,
ராஜிதா, சஞ்சித், என்ன பேர் அம்மா பேர்?
சாஜிதா அம்மா.
சாஜிதா அவங்க வந்து வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் மத்தியானத்துக்கு சமைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவங்க மதியம் தொழுகணும்.
மத்தியானம் தொழுகணும் அப்படின்னால மத்தியானம் முடிச்சுட்டு சமைக்கணும்னு சொல்லிட்டாங்க.
தொழுது முடிச்சுட்டு சமைச்சிட்டு.
அதனால நாங்கள் மட்டும் இப்போ போகிறோம். வாங்க நம்ம எல்லாமே வந்து
இந்த ஐடியா ஃபுல்லாவே எல்லாத்துக்கும் இந்த வீடியோஸ் யாருக்காகன்னா எல்லாம் தம்பிக்காக,
நிவாஸ்.
தம்பிக்காக தான், நிவாஸ் தான் நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து இந்த இடத்து, ஏன்னா வந்து ஃப்ரெண்டோட எல்லா பக்கமும் போவோம் நான் கோயிலுக்கு.
நிவாஸுக்காக தான்.
அதனால அந்த கோயில் இருக்குது, இந்த கோயில் இருக்குது, வாங்க உங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும், இதே தான் எங்களை வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்பயும் அதே மாதிரி வாங்க போகலான்னு காலையில் எந்திரிச்சோன்னே 7 மணிக்கெலாம் ஒரு ஃபோன் வந்துடும், நீங்கள் எந்திரிங்க. அப்போ தம்பி வந்து கடை இருக்கிறதுனால அங்கே போய் கடையை பார்த்துட்டு அங்கே படுத்துக்கிறாப்புல. எந்திரிச்சோன்னே நான் 9 மணிக்கெலாம் வந்துடுவோம், நீங்கள் சீக்கிரம் கிளம்புன்னு கிளம்பு. அப்படி கிளம்பி இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12 ஆக போகுது. அதனால் பக்கம் தானே, நாங்கள் போய் சீக்கிரம் வந்துடுவோம்.
என்ன சாப்பிட்டீங்க காலையில?
கோதுமை பரோட்டா,
கோதுமை புரோட்டா, உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்டா.
உருளைக்கிழங்கு குருமா. நான்வெஜ் தான் பண்றேன்னாங்க. வெள்ளிக்கிழமை கோயில் போறதுனால வேணாம்
வேணாம்னு சொல்லியாச்சு.
அதனால இப்போ நாங்கள் கிளம்புறோம். வாங்க நீங்களும் எங்களோட மதுரையை சுற்றி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வர. வந்தாச்சு. இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி ஆட்டோ தான். ஒரு ஆட்டோவில் 6 பேர் உட்கார மாதிரி மேலே கீழே மதுரை ஃபுல்லாகவே இந்த ஆட்டோ தான். நாங்கள் வந்ததுலேருந்து இந்த ஆட்டோவில் தான் வந்துட்டுருக்கோம். அதனால் அங்கேயே ஆட்டோலேருந்து இங்கேயே வந்தாச்சு. ஒரு ஆளுக்கு 25 ரூபான்னு நாங்கள் 4 பேர் வந்தாச்சு. கோவில் வந்து அங்கே போகணும். இங்கே வந்துட்டு பழம்லாம் விற்கிறாங்க. சரி அதனால் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. பாருங்க, இதுதான் காளியா.
நீ எங்கேயா கொடுத்த? நீனு எங்களை வச்சுட்டு அவங்களுக்கு தான் கொடுக்குற. அப்புறம் இவ்வளவு நேரமா
இன்னைக்கு அது வெள்ளிக்கிழமை கும்பல்.
பாளையம் கூட எடுத்துட்டே வர வேண்டியது எனக்கு.
கோவில் கும்பல். கோவிலுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு. செம்ம கும்பல் பாருங்க. அது வெக்காளியம்மன் கோயிலில் கும்பல் இருக்க மாதிரியே. ஃபர்ஸ்ட் விநாயகரை சாமி கும்பிட்டோம். இன்னும் அங்கிட்டு போகணும். அம்மா வந்துட்டு பழம் வாங்குறதுக்காக திருப்பி போயிருக்காங்க.
இங்கதான் ஏதோ பண்றாங்க இந்த பக்கெட்டு.
சரியான கும்பல் பாருங்க. சமயபுரத்தோட கும்பல் வந்து கூட நிக்குது. இன்னும் இது வந்து கம்மி கும்பல். இன்னும் வந்துட்டு பத்திரகாளி மேபி முன்னாடி கோவில் இருக்கு, பின்னாடி வந்து அந்த
<laughs>
என்ன சாமி? பத்திரகாளி. இந்த சாமிக்காக தான் இவ்வளோ கும்பல். இன்னும் சுற்றி நிறைய சிலைகள், நிறைய சாமிகள் இருக்கு. இன்னும் வரிசை நிற்குது. நாங்கள் வந்த வரிசைக்கு மேலே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கும்பல் இருக்கு. மாலையான மாலை, எலுமிச்சம்பழம் மாலை நிறைய, எல்லாருக்கும் பழம் கொடுக்குறாங்க. 2 மணி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக மணி இப்போ 2:10. நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்பொழுது அங்கிட்டலாம் செம்ம கும்பல். இப்போ தான் ஒரு வழியாக நாங்கள் பார்த்து முடித்தோம். அம்மா வந்துட்டு பார்த்தீங்களுக்குலாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த மரத்தில் வந்து எல்லாரும் கல்யாணம் ஆகணும்னு கயிறு கட்டிட்டு போகிறாங்க. அவ்வளோ எலுமிச்சம்பழம் மாலை. ஆனால் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலுமிச்சம்பழம். இதாங்க இதுதான் வந்து இல்லையா போதியா, இதே நல்லா தெரியுது. மீன் வறுவல் மசாலா எப்படி அம்மா ஸ்டைல் அம்மா செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நல்லா அம்மா என்ன மீன்மா அது? இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா வெலை மீனாமா? வெலை மீன், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள்,
மஞ்சப்பொடி.
மஞ்சள் தூள். இந்த பக்கெட் வந்து மீன் குழம்பு வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு. மீன் குழம்பு தேவையான அளவு உப்பு, எண்ணெய். அம்மா மசாலா போட்டாங்க, அப்பா வந்துட்டு எல்லாத்தையும் குழப்புறாங்க.
உடையாதடா. பொடி பார்த்தா மாதிரி இருக்குப்பா.
அப்பா மிக்ஸ் பண்றாங்க.
பொடி என்ன வேணும்?
மசாலா போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் வைக்க போறாங்க. அடுத்து வந்து என்ன செய்ய போறாங்கன்னா பருப்பு சாதம். பருப்பு சாதம் வந்து இவங்க வீட்டு சைடு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அம்மா அடிக்கடி வந்து பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு வந்து எங்களுக்காக வந்து பருப்பு சாதம் செய்கிறாங்க. அதுக்கு வந்து சட்டி முதல்ல காய வச்சுட்டு என்ன ஊத்துறதெல்லாம் கிண்டுறது அப்பா, சொல்றதெல்லாம் அம்மா. சட்டி காய வச்சு எண்ணெய் காய வச்சாச்சு. அப்புறம் வெங்காயம், இந்த பருப்பு சாதத்தை எத்தனை பேர் சமைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா 4 பேர். நான் வீடியோ, அப்பா அடுப்பத்தை வச்சாங்க, அம்மா சொல்கிறாங்க. இப்போ வந்து பாப்பா வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுட்டு இருக்கா. பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. அடுத்து தக்காளி, இஞ்சி
இங்கே கூட இருக்குங்க.
தனியாக, இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சி வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பூண்டு, இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு,
போட்டுருவாமா? எடிட் பண்ணிடுவாங்கம்மா பேசுறது.
தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. நல்லா வதக்கிக்கணும். இப்போ இங்கே வந்து தேங்காய் பால், ஒரு தேங்காவாமா, ஒன்றரை தேங்காய், ஒரு தேங்காய் வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். அரை டம்ளராமா? அரை டம்ளர் அளவுக்கு தயிர், ஒரு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்காங்க. அரைச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு இதே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் தயிரில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் தண்ணி அலசி விடுங்க.
வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக மூடி போட்டிருக்காங்க, சீக்கிரம் வெந்துருன்றதுக்காக. மல்லி, புதினா. இதில் வந்து கடலைப்பருப்பு 100, கடலைப்பருப்பு 100, துவரம் பருப்பு 100, ரெண்டையும் ஒன்றா ஈக்குவலாக வேக போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து வெந்த தண்ணியை வந்து இந்த தேங்காய் பாலில் ஊற்றுறாங்க.
துவரம் பருப்பு 100.
கரம் மசாலா பொடி, பட்டை கிராம்பு இதெல்லாம் அரைச்ச பொடி, வீட்டிலே அரைச்சி வச்சுக்கோமா, வீட்டிலே அரைச்ச பொடி. வதக்கணும். வெங்காயம் தக்காளி மசாலாலாம் எண்ணெய் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். 3/4 காப்படி அரிசிக்கு 1.5 காப்படி தண்ணி. அம்மா வந்து இந்த செம்பில் தான் வந்து அளந்துக்குவாங்களாம், அதனால இதே வந்து அளக்குறாங்க. அங்கே வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இங்கே உணர்ந்துக்கிறாங்க. இது என்னன்னா தயிர், தேங்காய் பால், மஞ்சத்தூள், அப்புறம் என்னம்மா தயிர். அடுத்து வந்து இதில் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு.
இப்போ அந்த தேங்காய் பாலை இந்த வெங்காயம் தக்காளி வதக்குறதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதியணும். அரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்துட்டு அப்பா வந்து வெங்காய பச்சடி செஞ்சுட்டாங்க. கொதிஞ்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இங்கே வந்து அரிசி போட்டாச்சு. கொஞ்ச நேரம் குதிரை வர அடுத்து வந்து மீன் வறுக்கிறதுக்காக சட்டி வச்சுருக்காங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வறுத்துக்கலாம். நல்லா கொதியுது. அங்கிட்டி எண்ணெய் ஊற்றியாச்சு. மீன் வறுவல்
அவ்வளோதான். விரட்டணும்ல.
இப்போ தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பும் துவரப்பருப்பும் வேக வச்சிருந்ததை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து தம் போட்டுடலாம். நல்லா மூடி வச்சிடலாம்.
நான் வந்துக்கிட்டே இருக்கேன்மா.
பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். பருப்பு சாதம், மீன் குழம்பு, சாரி மீன் வறுவல், மீன் குழம்பு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக பருப்பு சாதம் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அம்மா அடிக்கடி சொல்லிட்டு ஓகே, அடிக்கடி அம்மா சொல்லுவாங்க. அதனால் எனக்காக தான் இன்றைக்கி வந்து அம்மா செஞ்சாங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுருக்கோம். பருப்பு சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல் சூப்பராக இருக்குது. நீங்கள்லாம் சொல்லாமே.
சூப்பரா இருக்கு. அதாவது பருப்பு குழம்புக்கு நாங்களாம் இது வரைக்கும் வந்து மீன் குழம்பு ஊத்திலாம் சாப்பிட்டதில்ல. ஆனா இன்னைக்கு வந்து பருப்பு சாப்பாடு செஞ்சு சாதம் செஞ்சு மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்றது செம்மையா சூப்பரா இருக்கு.
பருப்பு சாதம்.
குழம்பு நல்லா வச்சிருக்காங்க, கத்திரிக்காய் போட்டு வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு. மீன் வறுத்துருக்காங்க, அதுவும் சூப்பரா இருக்கு. வேற வெங்காய பச்சடி வேற சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கு. இன்னும் அம்மா தான் சாப்பிட்ருக்காங்க. பாய்.
பாய், வாங்க நல்லா சாப்பிட.
ம் ம்.